வாங்க, இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த ரொம்ப ஆழமா அலச போறோம்.
வணக்கம்.
ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவு வரிசையிலிருந்து அவரோட 49வது உரையின் ஆடியோ பதிவு நம்மகிட்ட இருக்கு.
ஆமா, இதுல ஒரு சீடர் சில நேரடியான கொஞ்சம் சவாலான கேள்விகளை கேட்கிறார். அதுக்கு ஓஷோ பதில் சொல்றார்.
கரெக்ட். இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, புத்திக்கும் இதயத்துக்கும் என்ன வித்தியாசம்,
வாழ்க்கையோட முரண்பாடுகள், அப்புறம் இந்த கணத்துல வாழ்றதோட முக்கியத்துவம், இதையெல்லாம் பத்தி ஓஷோ என்ன நினைக்கிறாருன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா. இதுல எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஓஷோவோட பேச்சுகள்ல முரண்பாடுகள் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டு இல்லையா?
உண்டு.
ஆனா இங்க பல வருஷமா அவரை கேக்குற ஒரு சீடரே சொல்றார், உங்க பேச்சுகள்ல முரண்பாடுகள் இருந்தாலும் எனக்கு எந்த குழப்பமும் வரல அப்படின்னு.
ஆமா, நீங்க என் இதயத்துல எப்பவும் ஒன்னாதான் இருக்கீங்கன்னு அவர் சொல்லும்போது அதுக்கு ஓஷோ கொடுக்கிற விளக்கம்தான் இந்த முழு உரையாடலுக்கும் அடித்தளமாவே இருக்கு.
சரி, வாங்க இத விரிவாக அலசுவோம்.
நிச்சயமா.
இந்த முதல் கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சீடர் கேக்குறார், நான் பல வருஷமா உங்க முரண்பட்ட கருத்துக்களை கேட்டு வர்றேன், ஆனா என் மனசுல கேள்வியே வரல. நீங்க என் இதயத்துல முழுமையா இருக்கீங்க. இது எப்படி? இது ஒரு விசித்திரமான நிலைதானே. முரண்பாடுகளை பார்த்தும் குழம்பாம இருக்கிறது எப்படி சாத்தியம்?
ஓஷோ இதுக்கு கொடுக்கிற பதில் அவரை பத்தி மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய வாழ்க்கை பாடம்னே சொல்லலாம்.
ஓ,
ஆமா, நாம எந்த ஒரு விஷயத்தையும் அணுக ரெண்டு வழி இருக்குன்னு சொல்றாரு. ஒன்னு புத்தியோட வழி, அதாவது அறிவு, தர்க்கம்.
சரி. இன்னொன்னு?
இன்னொன்னு இதயத்தோட வழி, அதாவது உணர்வு, அன்பு.
ஓகே.
புத்தியோட, அதாவது தர்க்கத்தோட அணுகுனா என்ன ஆகும்னு சொல்றார். நீங்க அறிவோட அவரை அணுகுனா ஒவ்வொரு வார்த்தையும் பிடிச்சுக்கிட்டு இது நேத்து சொன்னதுக்கு எதிரா இருக்கே, அது போன வாரம் சொன்னதுக்கு முரணா இருக்கேன்னு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ஆமா, அது இயல்பு தானே.
இயல்புதான். ஆனா கடைசியில மிச்சம் இருக்கிறது குழப்பம் மட்டும்தான். ஓஷோ சொல்ற மாதிரி அங்க ரெண்டே வழிதான். ஒன்னு, நீங்க உங்க புத்திய ஓரங்கட்டணும்.
இல்லாட்டி அவரை விட்டுட்டு போயிடணும்.
அதேதான். ஏன்னா புத்திக்கு முரண்பாடுகளை ஏத்துக்கவே முடியாது.
புரியுது. ஆனா ஒரு சாமானியனுக்கு இது கொஞ்சம் தத்துவவாதமா இல்லையா? இதயத்தோட வழி எப்படி இத சரி பண்ணுது?
அதுதான் முக்கியமான பாயிண்ட். நீங்க இதயத்தோட ஒரு விதமான அன்போட அணுகும்போது வார்த்தைகள் ரெண்டாம் பட்சம் ஆயிடுது. அவர் என்ன சொல்றாருங்கிறத விட அவர் யாராக இருக்கிறாருங்கிறது தான் முக்கியமாகுது. வார்த்தைகள் மாறலாம், ஆனா அந்த வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கிற அந்த மையம், அந்த இருப்பு ஒண்ணுதான்.
இதுக்கு அவர் ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றார். அவரே சொல்றார், சில சமயம் கோவிலுக்கு போன்னு சொன்னேன், சில சமயம் சிலைகளை உடைன்னு சொன்னேன்.
ஆமா, சில சமயம் இறைவனுக்காக ஆடுன, சில சமயம் இறைவனே இல்லைனே அப்படின்னு சொல்வார்.
கரெக்ட். ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிற நான் ஒருத்தன்தான், என் நோக்கமும் ஒண்ணுதான்னு முடிக்கிறார். அன்பு வந்து இந்த மையத்தை பாக்குது, வார்த்தைகள்ல சிக்கிறது இல்ல.
அப்போ கேள்வி கேக்குறது தப்புன்னு அர்த்தமா?
இல்லவே இல்ல. அங்கதான் ஓஷோ ஒரு ஆழமான வித்தியாசத்தை சொல்றார்.
என்ன வித்தியாசம்?
கேள்விக்கும் ஆர்வ விசாரணைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை விளக்குறார்.
ஓ, கேள்வி, ஆர்வ விசாரணை, இதுக்கு என்ன வித்தியாசம்?
கேள்விங்கிறது உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற அறிவிலிருந்து பிறக்குது. உதாரணத்துக்கு நீங்க கீதைய படிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்க. நான் அதுக்கு எதிரா ஏதாவது சொன்னா உங்க அறிவு ஆட்டம் காணுது.
ஆமா.
அதை சரி செய்ய, உங்க கட்டமைப்பை பாதுகாக்க நீங்க கேள்வி கேட்கறீங்க. இது ஒரு தற்காப்பு மாதிரி.
சரி, அப்போ ஆர்வ விசாரணை அது எப்படிப்பட்டது?
ஆர்வ விசாரணை, அதாவது ஜிக்யாசா, உங்க அறியாமையிலிருந்து பிறக்குது. எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கணுங்கிற தூய்மையான ஆர்வத்திலிருந்து வருது.
ஒரு குழந்தை மாதிரி.
சரியா சொன்னீங்க. ஒரு குழந்தை வானம் ஏன் நீளமா இருக்குன்னு கேட்கும்போது அதுக்கு பின்னால எந்த சித்தாந்தமும் இல்ல, தெரிந்து கொள்ளும் ஆவல் மட்டும்தான்.
அப்போ அன்பிருந்தா கேள்விகள் வராது, உண்மையான ஆர்வ விசாரணைகள் தான் வரும்னு சொல்றாரா?
அதேதான். அன்பு இருக்கும்போது தற்காப்புக்கு இடமில்ல. அதனால உண்மையான தேடல் மட்டும்தான் இருக்கும்னு ஓஷோ முடிக்கிறாரு.
இந்த இதயத்தால் முரண்பாடுகளை ஏத்துக்க ஆரம்பிக்கும் போதுதான் வாழ்க்கையோட அடுத்த பெரிய உண்மையை நம்ம புரிஞ்சுக்க முடியும்னு தோணுது.
என்ன உண்மை?
அதாவது அன்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம்ங்கிறது தனித்தனி விஷயமே இல்ல, அது ஒரே சக்தி தான் சொல்றது. அத பத்தி தான் அடுத்த கேள்வியில பேசுறாங்க இல்லையா?
கரெக்ட். அடுத்த கேள்வி உளவியலாளர் எரிக் ஃப்ராமோட ஒரு கருத்தை வச்சு கேட்கப்படுது.
ஆமா. மனித சமூகத்துல இவ்வளவு வெறுப்பு, வன்முறையெல்லாம் இருக்கும்போது அன்பு, கருணை மாதிரியான விஷயங்களும் இருக்கேன்னு ஆச்சரியமா இருக்கு. இதுல எது அதிக சக்தி வாய்ந்தது?
இது நாம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது கேட்டுக்கிற கேள்வி.
ஆமாம். இதுக்கு ஓஷோவோட பதில் என்னவா இருக்கு?
ஓஷோ இந்த கேள்வியோட அடிப்படையே தவறுன்னு சொல்றார்.
அப்படியா?
ஆமா. வாழ்க்கைங்கிறது கருப்பு வெள்ளை கிடையாது, அது ஒரு வானவில் மாதிரி பல வண்ணங்கள் கொண்டது. நீ அன்பை தேர்ந்தெடுக்கிறியா இல்ல வெறுப்பை தேர்ந்தெடுக்கிறியான்னு கேட்கறதே வாழ்க்கைய சுருக்கிறதுக்கு சமம்னு சொல்றார்.
இதுக்கு அவர் சொன்ன இந்த ஹோட்டல் பணியாளர் உதாரணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா. ஒரு ஹோட்டல் பணியாளர் வந்து டீ வேணுமா வேண்டாமான்னு கேட்டா நீங்க வேண்டாம்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு.
சரி.
ஆனா அவரே வந்து டீ வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்டா உங்க கவனம் ரெண்டுல எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதுக்குள்ள போயிருது. வேண்டாம்ங்கிற பதில் வர்றதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிடுது.
புரியுது.
அதே மாதிரி தான் வாழ்க்கை நம்ம கிட்ட அன்பு வேணுமா வெறுப்பு வேணுமான்னு கேட்கறதே இல்ல. இது ரெண்டும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இப்படி பிரிச்சு பார்க்கறதே ஒரு தவறான தொடக்கம்னு ஓஷோ சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அன்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், இதோட உண்மையான உறவு தான் என்ன? அவை எதிரெதிர் துருவங்கள் இல்லையா?
ஓஷோவோட பார்வைப்படி அவை எதிரெதிர் துருவங்கள் இல்ல.
அப்போ
ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள்.
உதாரணமா, நீங்க யார ஆழமா நேசிக்கிறீங்களோ அவங்க மேலதான் ஆழமான கோபமோ வெறுப்போ வர முடியும். சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் மேல நமக்கு ஏன் வெறுப்பு வரப்போகுது?
அதுவும் சரிதான்.
வாழ்க்கையும் மரணமும் அப்படிதான். மரணம்ங்கிறது வாழ்க்கையோட முடிவில்ல, அது வாழ்க்கையோட ஒரு பகுதி. பழைய இலைகள் உதிர்ந்தாதானே மரத்துல புது இலைகள் துளிர்க்க முடியும்.
அப்போ துன்பம் வேண்டானா சுகத்தையும் விடணும்னு சொல்றது நடைமுறைக்கு சாத்தியமா? நம்ம இயல்பே சுகத்தை தேடுறது தானே.
நீங்க கேக்குறது ரொம்ப யதார்த்தமான கேள்வி. ஓஷோ சொல்றது சுகத்தை அனுபவிக்காதீங்கன்னு இல்ல, ஆனா சுகத்து மேல இருக்கிற பற்றுதலை விடுங்கன்னு தான் சொல்றார்.
பற்றுதலை விடணுமா?
ஆமா. ஏன்னா நீங்க சுகத்தை எவ்வளவு தீவிரமா புடிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு துன்பம் வரும்போது அது உங்களை பாதிக்கும். ஒன்னுல இருந்து விடுபடணும்னா அதோட எதிர்முனையில இருக்கிற பற்றுதலையும் நீங்க துறக்கணும்.
வெறுப்பிலிருந்து முழுமையா விடுபடணும்னா நாம அன்புன்னு சொல்ற அந்த பற்றுதலையும் கடந்து போகணுங்கிறீங்க.
சரியா சொன்னீங்க.
அப்போ இரண்டையும் கடந்த நிலையில என்ன இருக்கும்? ஒரு சூனியமா?
அதுதான் இல்ல. அதை கடந்து போகும்போது வர்றது ஒரு சூனியம் இல்ல, அது ஒரு புதிய முழுமையான உணர்வு. அதை கருணைன்னு வேணா சொல்லலாம்.
கருணை.
ஆனா அதுவும் ஒரு முழுமையான வார்த்தை இல்லைன்னு ஓஷோ சொல்றாரு. ஏன்னா நம்ம மொழியில இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே இந்த இரட்டைத்தன்மையிலிருந்து உருவானதுதான். அன்புன்னா அதுக்கு எதிரான வெறுப்புன்னு ஒன்னு இருக்கு.
ஆனா கருணைக்கு?
கருணைக்கு எதிர்ச்சொல் கிடையாது. அது அன்பு வெறுப்புங்கிற விளையாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை.
அப்போ இது எல்லாமே நிகழ்காலத்துல இப்போ வாழ்றதுல வந்து முடியுது இல்லையா? எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாம இருக்கிறது. இதுதான் அந்த இறுதி கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இறுதி கேள்வி ரொம்ப நேரடியானது.
ஆமா. இறைநிலையோட ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னா அதுக்காக காத்திருக்காம இந்த கணத்திலே நாமளே இறைவனா இருந்து அதை அனுபவிக்கணும். இதுதான் உங்க போதனையா?
இதுக்கு ஓஷோவோட பதில் ஆம், நிச்சயமாகங்கிறது தான்.
என்ன? ஓ.
இந்த தள்ளி போடுற பழக்கம்தான் ஆன்மீக பாதையில் இருக்கிற மிகப்பெரிய அபாயம்னு அவர் எச்சரிக்கிறாரு.
ஆனா எல்லா ஆன்மீக மரபுகளுமே பயிற்சி, தயாரிப்பு, சாதனா பத்தியெல்லாம் பேசுதே. ஓஷோ இதையெல்லாம் நிராகரிக்கிறாரா?
இல்ல, அங்கதான் ஓஷோ ஒரு முக்கியமான ஆழமான வேறுபாட்டை சுட்டி காட்டுறாரு.
என்ன அது?
உலக விஷயங்கள், அதாவது சம்சாரம், இதுக்கெல்லாம் பயிற்சி, தயாரிப்பு, நேரம் தேவைப்படுது. ஆனா இறைவன் அல்லது இந்த பரம்பொருள் அப்படி அடையப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்ல.
அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்குன்னு சொல்றாரா?
அதேதான். இல்லாத ஒன்ன அடையதான் பயிற்சி வேணும். ஏற்கனவே இருக்கிற ஒன்ன உணரதான் வேணும். அதுக்கு தயாரிப்பு தேவையில்லை, விழிப்புணர்வு தான் தேவை.
அப்போ இந்த மதங்கள், பண்டிதர்கள், புரோகிதர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க?
அவங்க என்ன பண்றாங்கன்னு ஓஷோ ஒரு கவித்துவமான உருவகத்தோட விளக்குறார்.
சொல்லுங்க.
வாழ்க்கைங்கிற வீணையோட நெருப்பான தந்திகள் மேல கவலைங்கிற பனிக்கட்டி போர்வையை போத்துறாங்க.
ஆமா, வாழ்க்கைங்கிறது இப்போ இந்த கணத்துல கொண்டாடப்பட வேண்டிய ஒரு இசை. ஆனா அவங்க இப்போ கொண்டாடாத, இப்போ சிரிச்சா பாவம், இப்போ ஆடினா நரகத்துக்கு போவோம்னு சொல்லி நிகழ்காலத்தோட ஆனந்தத்தை கண்டு பயமுறுத்தி எல்லாத்தையும் நாளைக்கு தள்ளி வைக்கிறாங்க.
இந்த நாளைங்கிற தந்திரம் ரொம்ப ஆழமானது. நான் கூட பலமுறை சரி இந்த வேலையை முடிச்சுட்டு நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்க, ஆனா அந்த வேலை முடியும் போது அடுத்த வேலை வந்துரும்.
அந்த நிம்மதி தள்ளி போயிட்டே இருக்கும். ஓஷோ சொல்றது என்னன்னா, அந்த நிம்மதியை இப்போதே இந்த கணத்தோட கொண்டாட்டமா மாத்துங்கன்னு தான்.
அப்போ உண்மையான ஆன்மீகவாதிங்கிறவர் யாரு ஓஷோவோட பார்வையில?
ஓஷோவை பொறுத்தவரை உண்மையான ஆன்மீகவாதி வாழ்க்கையை கொண்டாட்டமா மாத்துறவர். அவர் பிரார்த்தனையை கூட ஒரு கடமையா செய்ய மாட்டார். அதை ஒரு களிப்பா, ஒரு ஆனந்த கூத்தா மாற்றுவார்.
உங்க களிப்பை ஒரு பிரார்த்தனையா ஆக்குங்கள்.
ஆமா, அது இப்போ இந்த கணத்துல மட்டும்தான் சாத்தியம்.
அப்போ நீங்க தயாரா இருந்தா மட்டும் இறைவன் வருவாருன்னு இல்லாம, நீங்க கொண்டாட்டமா இருந்தா இறைவன் வருவாருன்னு சொல்றது ஒரு பெரிய பார்வை மாற்றம்.
மிகப்பெரிய மாற்றம். ஓஷோவோட இறுதிச் செய்தி அதுதான். நீங்க ஆடுனா இறைவன் உங்களோட சேர்ந்து ஆடுவான். அவன் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கான். நீங்க தகுதியானவரா ஆகணும்னு அவன் காத்திருக்கல. நீங்க தூய்மையானவரா ஆகணும்னு காத்திருக்கல. நீங்க இந்த கணத்துல முழுமையா இறங்கி வாழ்க்கையை கொண்டாட ஆரம்பிச்சா போதும்.
இந்த அற்புதமான உரையாடலிருந்து பார்த்தா மூணு முக்கிய சிந்தனைகள் ஒன்னோட ஒண்ணு எப்படி இணைஞ்சிருக்குன்னு புரியுது.
ஆமா.
முதல்ல தர்க்க புத்தியோட சந்தேகங்களை கடந்து இதயத்தோட நம்பிக்கைக்கு இடம் கொடுக்கிறது.
அந்த நம்பிக்கை வந்தாதான் வாழ்க்கையோட முரண்பாடுகளை, அதாவது இன்பம் துன்பம், அன்பு வெறுப்பு மாதிரியான விஷயங்களை எதிரிகளா பார்க்காம
ஒரே ஆற்றலோட ரெண்டு வெளிப்பாடுகளா புரிஞ்சுக்க முடியும்.
கரெக்ட்.
இந்த ரெண்டு புரிதலும் வந்துட்டா நாம எதிர்காலத்தை பத்தின கவலையும் எதிர்பார்ப்பையும் விட்டுட்டு இயல்பாவே நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிச்சிடுவோம்.
சரியா சொன்னீங்க. இந்த மூணும் தனித்தனி யோசனைகள் இல்ல, இது ஒரு சுழற்சி மாதிரி. புத்தி தான் வாழ்க்கைய நல்லது கெட்டதுன்னு பிரிக்குது, ஆனந்தத்தை தள்ளி போடுது.
ஆனா இதயத்தால அந்த முரண்பாடுகளை ஏத்துக்க முடிஞ்சா அது நிகழ்காலத்துல இயல்பா வாழ ஆரம்பிக்குது.
ஆமா.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்றார், நீங்கள் கொண்டாட்டமாக வாழ்ந்தால் இறைவன் உங்களை தேடி வருவான் என்று. அப்படியானால் இந்த கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையில் கொண்டாடக்கூடிய, ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போடுகிற ஒரு சிறிய விஷயம் என்ன?
அது எதுவா வேணா இருக்கலாம்.
ஆமா, நிம்மதியா ஒரு கோப்பை தேநீர் குடிக்கிறதா இருக்கலாம், பிடிச்ச பாட்டை கண்ண மூடி கேட்கறதா இருக்கலாம், இல்ல சும்மா 5 நிமிஷம் எதையும் செய்யாம வானத்தை பாக்குறதா கூட இருக்கலாம்.
அந்த ஒரு கணத்தில் முழுமையாக வாழ்வது.
ஆமா, அந்த ஒரு கணத்தில் முழுமையாக வாழ்வது உங்கள் முழு பார்வையையும் எப்படி மாற்றக்கூடும்?